சாங்கிய யோகம் மூன்று அத்துவிதியோத்யாய த்ரீய BhagavadGita ஏனம் வேத்தி ஹந்தாரம் இசைனம் மனிதே அதம் உபௌத்தம் ந விஜானிதோ நாயம் அந்தி நானியதே. யார் இந்த ஆத்மாவை கொல்லுபவனாக எண்ணுகிறாரோ அல்லது கொல்லப்படுபவனாக எண்ணுகிறாரோ அவர்கள் இருவரும் உண்மையை அறிந்தவர்கள் அல்ல. ஏனெனில் ஆத்மா யாரையும் கொல்லாது, யாராலும் கொல்லப்படாது. டோட் ந ஜாயதே மிரியதே வா கதாசித் நாயம் பூத்வா பவிதா வா ந பூய அஜோ நித்ய ஆவதோயம் புராணோ ந அநியதே அநியமானே ரீரே. இந்த ஆத்மாவுக்கு பிறப்பு இல்லை, மரணமும் இல்லை. இது முன்பாக இல்லாமல் பிறந்ததும் இல்லை, இனிமேலும் பிறக்கப் போவதுமில்லை. ஆத்மா பிறப்பு மற்றும் இறப்பில்லாதவன், நித்யன், நிலைவான், பிரபஞ்சத்திற்கே முன்னோடி. உடல் அழிந்த போதும் ஆத்மா அழியாது. டோட் வேதாவினானம் நித்யம் ய ஏனம் ஜமவயம் கதம் ச புருஷ பார்த்த கம் ஆதேதி ஹந்திகம் அர்ஜுனா. ஆத்மா பிறப்பு மரணம் இல்லாதவன், அழியாதவன், என்றும் நிலைத்திருப்பவன் என்பதை உணர்ந்தவன் எவ்வாறு ஒருவரை கொல்ல முடியும்? அல்லது எவ்வாறு ஒருவனை கொல்லச் செய்வதற்கு துணிவான்? வாசாசி ஜீர்ணானி யதா விஹாய நவானி கிருணாதி நரோபராணி ததா ரீராணி விஹாய ஜீர்ணா நியன்யானி சம்யாதி நவானி தேகி. பழைய உடைகளை மாற்றி புதியவற்றை அணிவது போல் ஆத்மா பழைய உடல்களை விட்டு புதிய உடல்களை எடுக்கும். டோட் நைனம் சிந்தந்தி ஸ்ராணி நைனம் தாதி பாவக நசைனம் கிளிதயந்தியாபோ ந ஓஷதி மாறுத. இந்த ஆத்மாவை எந்த ஆயுதங்களும் வெட்ட முடியாது, எந்த நெருப்பும் எரிக்க முடியாது, எந்த நீரும் நனைக்க முடியாது, எந்த காற்றும் உலர்த்த முடியாது. டோட் அச்சேத்யோயமதா யோயம் அக்லேத்யோஷே ஏவச நித்ய சர்வகத ஸ்தானு அசலோயம் சாதன. இந்த ஆத்மாவை வெட்ட முடியாது, எரிக்க முடியாது, நனைக்க முடியாது, உலர்த்த முடியாது. ஆத்மா எப்போதும் இருப்பவன், அனைத்திலும் நிறைந்திருப்பவன், நிலையானவன், அசைக்க முடியாதவன், சாவதன். அவேகோயமசிந்தியோயம் அவிகாரியோயமுச்சியதே தஸ்மாதேவம் விதித்வைனம் நானுவோசிதுமர்ஹசி. இந்த ஆத்மா கண்களால் காண முடியாதவன், மனதால் சிந்திக்க முடியாதவன், மாற்றமற்றவன். இதை அறிந்த பிறகு நீ துக்கமடைய வேண்டியதில்லை. டோட் அத்சைனம் நித்யஜாதம் நித்யம் வாமனேசை முதம் ததாபித்வம் மகாபாஹோ நைவம் ஓசிதுமர்ஹசி அர்ஜுனா. நீ இந்த ஆத்மா தொடர்ந்து பிறந்து தொடர்ந்து இறக்கிறான் என்று நினைத்தாலும் கூட நீ துக்கமடைய வேண்டியதில்லை. டோட் ஜாதஸ்ய ஹி துருவோ மிருத்யு துருவம் ஜன்ம மிருதசேச தஸ்மாதபரிஹாரியேர்தே நத்வம் ஓசிதுமர்ஹசி. பிறந்தவனுக்கு மரணம் உறுதி, இறந்தவனுக்கு மறுபடியும் பிறப்பு உறுதி. இது தவிர்க்க முடியாதது. ஆகவே நீ இதற்காக துக்கப்பட வேண்டியதில்லை.